ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னடா மாவை கட்டன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், நம்ம வீட்டில் சப்பாத்தி சுட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இன்றைக்கி வந்து சப்பாத்தி சுட்டுருவோம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் கழிச்சு சப்பாத்தி சுடுறேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரில. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நம்ம வீட்டில் எப்படி செய்கிறேன், நான் எப்படி செய்கிறேன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு வந்து நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கிறோம். நார்மலாக வீட்டில் அரைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்குறது ஏதோ ஒன்று. நமக்கு தேவையான அளவு மாவை எடுத்துகிட்டு கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய், அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா அந்த உப்பு, எண்ணெய் இதை வந்து ஃபஸ்ட் நல்லா கிண்டி விட்டுட்டு, கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து மாவை வந்து சப்பாத்திக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம பாட்டுக்கு மொத்தமாக தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டோம்னா ஒன்று தண்ணியாக போயிடுச்சுன்னா மாவை போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணையிறது கொஞ்சம் பெட்ரு எனக்கு தெரிஞ்சு. அந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கையில் ஒட்டுதா, இந்த மாதிரி கையில் சுத்தமாக ஒட்டாத அளவுக்கு நம்ம வந்து பிணைஞ்சு எடுத்துக்க போகிறோம். நான் ரொம்ப நாள் கழித்து செய்யறனால எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. நான் வீடியோ வேறு எடுத்துகிட்ருக்கேன். சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம். ரொம்ப சூப்பராகவே மாவு வந்து பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் கொஞ்சம் கூட மாவு வந்து ஒட்டலை. இந்த அளவுக்கு நம்ம வந்து சூப்பராக வந்து பிணைஞ்சு எடுத்துக்கிட்டோம். அது நல்லா இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு பத்து அடி சத்து சத்து சத்துன்னு அடித்து நல்லா இறுக்கு கொடுத்து பிணைஞ்சிக்கோங்க. அதாவது அழுத்தம் கொடுத்துன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அழுக்கு அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சி நம்ம வந்து இப்போ வந்து சூப்பராக பிணைஞ்சு எடுத்துட்டோம். இது மேலே காஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து ஒரு கவரை போட்டு இதை வந்து மூடி வச்சிட போகிறோம். காற்று போய் காஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த காய் வாங்கிட்டு வர்ற கவரவே நான் வந்து மூடி வச்சுக்க போகிறேன். இதை வந்து நல்லா நம்ம வந்து காற்று எங்கேயும் போகாத மாதிரி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் நான் வந்து மாவு ஊற விட்டுற போகிறேன். அரை மணி நேரம் கழித்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அரை மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அப்புறம் அப்படி இல்லை டைம் இல்லை அப்படின்னா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுப்பாங்க. எனக்கு டைம் இருக்குது அப்படிங்கிறனால ஒரு அரை மணி நேரம் நான் வந்து மாவை வச்சிட போகிறேன். இப்போ வந்து நல்லாவே சாஃப்ட் ஆயிடுச்சு. நான் ஒரு இருபது நிமிஷம் தான் வச்சுருந்தேன். மாவு ரொம்ப சூப்பராக சாஃப்ட் ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்த்தலாமா? அப்படி நான் இப்படி கை வச்சு உடனே வந்து பஜக் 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 பஜக்னு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. செம்ம சூப்பர் சாஃப்டாக இருந்துச்சு மாவு வந்து. இதை வந்து நம்ம குட்டி குட்டி உருண்டையாக தேவையான அளவுக்கு, அதாவது ஒரு ஒருத்தர் பெருசாக போடுவாங்க, ஒரு ஒருத்தர் சின்னதாக போடுவாங்க. நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக வந்து உருட்டிக்க போகிறேன். இது வந்து விளையாடுறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நான் வந்து அமைக்க அமைக்க விளையாண்டுட்டு இருந்தேன். நல்லா பஜக் பஜக் பஜக்குன்னு அது பாட்டுக்கு உள்ளே போச்சு. ஜாலியாக இருந்துச்சு. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கிருவோம். எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி நம்ம வந்து சப்பாத்திக்கு வந்து ஃபுல்லாக தேய்ச்சிருவோம்.
நானே ஒரே கையில் வீடியோ எடுத்து ஒரே கையில் வேலை செய்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் நான் ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். லைட்டாக மாவு போட்டு கல்லில் தான் நான் வந்து தேய்ப்பேன். அதாவது சப்பாத்தி அந்த உருட்டுறதை வச்சு கல்லுலேயே தேய்ச்சிக்குவோம். இதை வந்து நல்லா தேய்ச்சிட்டு ரொம்ப லேசாகவும் தேய்ச்சிடக்கூடாது. அது வந்து ரொம்ப நம்ம கல்லில் போட்டு எடுக்கும்போது, அதாவது தோசைக்கல்லில் போட்டு எடுக்கும்போது ரொம்ப நல்லாவே இருக்காது. ஒரு மாதிரி வர வரன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதாவது ஒரு லைட்டாக ஒரு திக்னஸ் இருக்க மாதிரி சப்பாத்தி போட்டால் தான் அது வந்து சாஃப்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நம்ம சப்பாத்திக்கு வந்து நல்லா உருட்டியாச்சு. இதை வந்து இப்போ நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துருவோம். நம்ம வந்து நான்ஸ்டிக்லேயே போட்டு எடுத்துட வேண்டியது தான், ஏன்னா அதுதான் இருக்குது. அதில் போட்டு இப்போ சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்படி நான் ரெண்டு விரலில் வச்சுட்டு, வேறு வழி இல்லைல்ல, ரெண்டு விரலில் வச்சுட்டு இப்படி இப்படின்னு இழுத்தோடனே வந்து செம்ம சூப்பர் சாஃப்டாக அப்படியே டக்குன்னு பிச்சுக்கிச்சு. ரொம்ப அந்த கல் மாதிரி இறுகுன மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு சாஃப்டாக. இதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி குருமாவும், அதாவது வெஜ்ஜு குருமா, சப்பாத்தி குருமா தான் பண்ணியிருந்தோம். ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் கூட கொஞ்சம் பயந்துட்டே தான் செஞ்சேன். ரொம்ப நாள் கழித்து செய்கிறோமோ, எப்படி சாஃப்டாக வரப்போதோ, இல்லை பிச்சு பிக்கவே முடியாத அளவுக்கு கல் மாதிரி வரப்போதோன்னு ரொம்ப சூப்பராக வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.